சலாட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மிக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்வோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், மகனே திடன்கொள், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது. ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்கிற மகனே நீ திடன்கொள். பலவீனமாயிருந்த மனுஷன் உன் விசுவாசத்தை கண்டு நீ திடன், உனக்குள்ள இருக்கிற பலவீனங்கள் வியாதிகள் எடுத்து போட்டு கர்த்தர் உனக்கு சுகம் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நம்ம த கர்த்தர் மேலே வச்சிருக்கிற விசுவாசத்தை நம்பிக்கையை பார்த்து மகனே நீ திடன்கொள், உன் பாவம் மன்னிக்கப்படும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாவங்களை மன்னித்து கர்த்தருடைய விசுவாசத்தின்படி உங்கள் குடும்பத்தில் சகல நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பானே சுவாமி, ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தாவே, திமிர்வாதக்காரனை நோக்கி தகப்பனே அவனுடைய விசுவாசத்தை பார்த்தேன் ஆண்டவரே, அவனுடைய விசுவாசத்தை பார்த்து அவனுடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவருடைய வியாதிகள் வந்து உனக்கு சுகம் கொடுத்த தேவனாய் கர்த்தர் வீடுகளில் படுக்கையில் இருக்கிற பலவீனத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இசப்பா ஒரு பரிபூர்ண சுகத்தை பரிபூர்ண விடுதலை நீங்கள் கட்டளை விடுங்க ஆண்டவரை. வேலை செய்ய முடியாதபடி முடங்கி கிடக்கிறவங்களுக்கு நல்ல சுகத்தை பலத்தை கொடுக்குங்கப்பா தகப்பனே. வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு வேலை செய்ய முடியாதபடி வருகிற பலவீனத்தில் சுறுசுறுப்பாய் உற்சாகமாய் மகிழ்ச்சியாக இருக்க உதவி செய்யுங்க. பிள்ளைகளுக்கு நிரந்தரமான வேலையை கொடுங்க. ஆசீர்வாதங்களோட எதிர்காலங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.